வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ ரோஸு பயோ என்ஜைம் கலக்கி வச்சேன் இல்லையா, 3 மாதம் முடிஞ்சது. இப்போ அது ரெடியாகி நல்லா 10 நாளே எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. பாட்டிக்கு அங்கங்கே கொஞ்சம் வேலை இருந்தனால அதை நான் சரி பண்ண கவனிக்கலை. இப்போ பாட்டி இதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்து வைக்கிறேன். நல்லா ரெடியாகி நல்லா ஃபார்ம் ஆகிருக்குது பாருங்கள். கம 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 கமன்னு வாசனை பாருங்கள். பாருங்கள், அழகாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை. இது வந்து நல்லா வீடு துடைக்கிறதுக்காகவும் நம்ம ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம், சோப்புக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப விலை உயர்ந்த வாசனை பொருள் இது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரோஸு பயோ என்ஜைம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. நம்ம என்ன ஒரு பொருள் செஞ்சு வச்சோமோ அதில் கொஞ்சம் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஒரு 100 மில்லி ஊற்றி கலக்கி வச்சுக்கிட்டோம்னா வருஷக்கணக்காக வெளியில் வச்சுக்கலாம். சீவக்காயாக இருக்கட்டும், நம்ம என்ன ஒரு இது எந்த பொருள் நம்ம எடுத்து வச்சாலும் அது கெடாமல் இருக்கிறதுக்காக இது கொஞ்சம் நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா போதும். கெடவே கெடாது. வெளியிலே பயப்படாமல் வெளியிலே வச்சுருக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது. இந்த வந்து பாட்டிக்கு ரெடி ஆயிடுச்சு. பாட்டி இதை வச்சு நான் வீடு துடைப்பேன், துணி துவைப்பேன், ரூம்பு ஒரு இது ரூம் ஃப்ரெஷ்னரு அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா பாட்டில், அதில் ஊற்றி நான் பாட்டி ரூம் ஃப்ரெஷ்னராகவும் அடிச்சுக்கிருவேன். ரொம்ப ரொம்ப ஒரு கொசு வராது. வீட்டை சுற்றி நம்ம அடித்து விட்டோம்னா அந்த செடிங்களுக்கெல்லாம் அடித்து விடும்போது செடியில் சுத்தமாக பூச்சி வராது. நம்மளுக்கு காசு செலவு இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை உள்ள பொருள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி பாட்டி எப்படி செய்யணுன்றதை காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி எந்த பொருளையுமே வேஸ்ட்டு பண்ணாதீங்க. வெள்ளை சர்க்கரையிலையும் செய்யலான்றதை காமிச்சிருக்கிறேன் பாட்டி. வெள்ளை சர்க்கரை நான் இப்போ வந்து பயோ என்ஜைம் வந்து பாட்டி எலுமிச்சம்பழம் தோல்லையும் ஆரஞ்சு பழம் தோல்லையும் வெள்ளை சர்க்கரை தான் போட்டிருக்கிறேன். அந்த வெள்ளை சர்க்கரையிலையும் பயோ என்ஜைம் செய்யலாம். நம்ம வந்து ஒரு 30 நாள் முடிஞ்சிருச்சுன்னா, ஒரு 45 நாளில் ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பி அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கரெக்டாக மூடி வச்சிடலாம். அதை நீங்கள் திரும்பி கொஞ்சம் உங்களுக்கு வேணும், 90 நாளும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 40 நாள்லேயே அது ரெடி ஆயிரும். ரெடி ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையானது ஊற்றிட்டு திரும்பி அப்படியே மூடி வச்சிங்கன்னா இன்னும் ஒரு 10 15 நாளில் 90 நாள் ஃபினிஷ் ஆயிரும். அது உங்களுக்கு ரெடி ஆயிரும், சுத்தமாக ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேணும்னா 40 நாள் 45 நாளில் எடுத்து நீங்கள் புழங்கலாம். இப்போ பாருங்கள், பாட்டிக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை எடுத்து ஊற்றிக்கிறேன் ஒரு ஜல்லடை வச்சு. பாருங்கள், இது பாட்டி கொஞ்சம் பொருளை கூட வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இது வந்து மறிக்கொழுந்து கொஞ்சம் இருந்துச்சு, ரோஸ்மேரி கொஞ்சம் இருந்தது. அதை என்ன பண்ணேன், அதையும் ஒரு பாட்டிலில் ஊற்றி போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் போட்டு வச்சுருக்கிறேன். அதுவும் நல்லா ரெடியாகி மறிக்கொழுந்து ரோஸ்மேரி. இது நல்ல வாசனை பொருள் பாட்டிக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது மாதிரி எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணல, நம்மளுக்கு வந்து செடிக்கு பயன்படுத்தலாம். நம்ம வாசலுக்கெலாம் ரூம் ஃப்ரெஷ்னரில் வச்சு அடித்து வாசலெல்லாம் வச்சு ஒரு கொசு வராது. கொசு மருந்து நம்மளுக்கு தேவையே இருக்காது. கொசு மருந்தே நம்மளுக்கு தேவையில்லை. கெமிக்கல் வேண்டாவே வேண்டாம். இதுலேயே உங்களுக்கு கொசு சுத்தமாக போயிடும். வீடு தொடச்சிங்கன்னா வீடு பளிச்சுன்னு இருக்கும், அழுக்காவே ஆகாது, அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். மறுநாள் ஒரு 2-3 நாள் பொறுத்து நீங்கள் தொடச்சிங்கன்னா கூட போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம துடைப்போம் இல்லையா, அது விட்டு ஒரு நாள் தொடச்சிட்டு நீங்கள் இன்னொரு இந்த ஞாயிற்றுக்கிழமை தொடச்சிங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்க, வீடு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாட்டி இதை இருத்து வடிகட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ வந்திருக்குதுன்ட்டு பார்க்கலாம். 1.5 லிட்ரு ஊற்றணும் இல்லையா? 450 கிராம் ரோஸு. நம்ம அந்த ரோஸ் பூவெல்லாம் இப்போ நம்மளுக்கு அது சக்கை தானே அது இருக்குது, நம்மளுக்கு அதோடைய சாரெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சக்கை என்ன பண்ணுங்க, அதை அரைச்சி பாத்திரம் விளக்குறதுக்கு வச்சுக்கோங்க. பாத்திரம் விளக்கலாம், துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது கூட கொஞ்சம் ரோஸ் ஊறின பிறகு அதில் தண்ணியை இறங்கும் இல்லையா, அதோடைய சாரெல்லாம் இறங்கும் இல்லையா, அதெல்லாம் இறங்கி பாட்டிக்கு 1.75 லிட்ரு கிடச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்கள், அதோடைய சாரெல்லாம் இறங்கி தண்ணி நான் ஊற்றுனது 1.5 லிட்ரு தண்ணி ஊற்றினேன். அது பாருங்கள், எனக்கு கிடச்சிருக்கிறது வந்து 1.75 லிட்ரு கிடச்சிருக்கு. அந்த ரோஸ் தண்ணி இறங்கும் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஊறி இன்னும் நல்லா இறங்கி வெறும் ஒரு சக்கை தான் அதில் இருக்குது. அந்த சக்கையை என்ன பண்ணுவோம் நம்ம, அது வேஸ்ட் கிடையாது, அது ரொம்ப நல்ல பொருள். அது அதுலேயும் பவர் அதிகமாக இருக்கும். இதை என்ன பண்ணலாம், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதை என்ன பண்ணலாம், நம்ம பாத்திரம் தேய்க்க வச்சுக்கலாம், பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம், பாத்திரம் கழுவலாம், பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணலாம். நம்ம வீடு க்ளீன், நம்ம கிச்சன்லலாம் அழுக்கு இருந்துச்சுன்னா அதில் போட்டு தேய்க்கலாம். அப்படியே எவ்வளோ ஒரு தீராத அழுக்கு இருந்தால் கூட இதை போட்டு தேய்ச்சிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும், அப்படியே அழுக்கு அப்படியே வந்துடும். பாட்டிலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 1.75 லிட்ரு வந்திருக்குது கரெக்டாக.
இது 2 லிட்டர் பாட்டிலு. இன்னும் ஒரு 1/4 லிட்ரு ஊற்றினோம்னா பாட்டில் ஃபுல்லாயிரும். அவ்வளோதான் வந்திருக்கு எனக்கு இந்த சாறு. இது வரும் எனக்கு ஒரு 6-7 மாதத்துக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவேன் பாட்டி. ரோஸ் வாட்ரு வந்து ரொம்ப பத்திரமா எனக்கு சீவக்காய்க்கு தான் அந்த ரோஸ் வாட்ரு எனக்கு நிறையா யூஸ் ஆகும். சீவக்காய்க்கு நான் எடுத்து ஊற்றி வச்சுக்கிருவேன். பூஜை ரூம் துடைப்பேன். சீவக்காய்க்கு முக்கியமாக எனக்கு தேவைப்படுறது சீவக்காய் வெளியவே வச்சு யூஸ் பண்ணுவேன் இல்லையா, ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். சீவக்காய் வெளியே வச்சு யூஸ் பண்ணும்போது பயோ என்சைம், rose bio enzyme ஊற்றுவேன், சோப்புக்கு ஊற்றுவேன். அதனால் எனக்கு இது பத்திரமா எனக்கு ஒரு 6-7 மாதத்துக்கு வரும். மறுபடியும் வாங்கி நான் போட்டுக்கிறேன். இது தீர்றதுக்குள்ளே எனக்கு இன்னொரு ப்ராசஸ் ரெடி ஆயிரும். அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்தணும்னு சொல்லி பாட்டி அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் இந்த வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப ஈஸியான பொருள், காசு போடாமையே நம்மளுக்கு வீட்டில் உள்ள நம்ம வேஸ்ட்டு பொருள், கீழே கொட்டுற பொருளில் நம்மளுக்கு எவ்வளோ வாசனை உள்ள பொருள், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாசனை பொருள் நம்மளுக்கு கிடைக்கிது. இதை வந்து தவற விட்டுறாதீங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் எல்லா இல்லத்தரசிங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க. ஆனால் கவனம் வச்சுக்கோங்க. 30 நாளைக்கு அது கிளறி கிளறி விடுங்க. 60 நாளைக்கு அப்படியே ஒரு பக்கம் மூடி வச்சுருங்க. 60 நாளும் நீங்கள் காத்திருக்க வேண்டாம். ஒரு 40 நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குதுன்னு நீங்கள் அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 60 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்து, ஒரு 40 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பி மூடி வைங்க. அது இன்னொரு 20 நாள் பொறுத்து அது 90 நாள் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் 40 நாளைக்கு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 90 நாளும் நீங்கள் காத்திருக்க வேணாம். 40 நாள்லேயே அது ரெடி ஆயிரும். நல்லா க்ளியராக ரெடி ஆகிறதுக்கு 90 நாள் ஆகும். அப்போ உங்களுக்கு அந்த பவர் ஃபுல்லாக இறங்கிரும். அந்த ரோஸில் இருக்கிற பவர் ஃபுல்லாக கீழே அந்த சாரெல்லாம் கீழே இறங்குறதுக்கு 90 நாள் எடுத்துக்கும். அது நம்மளுக்கு கிடைக்கணுன்னா ரொம்ப நல்ல பொருள் இல்லையா? அதனால் நீங்கள் உங்களுக்கு அவசரமாக அதை நீங்கள் பார்க்கணும், அர்ஜென்ட்டாக நம்ம எடுத்து நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா 40 நாளில் எடுத்து பாருங்க. ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ பேச்சை சுருக்கமாக பேச சொல்லியிருக்கிறீங்க. எப்படி பார்த்து சுருக்குனாலும் சுருக்கவே முடியல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பேச்சை குறைச்சிக்கிறேன். குறைச்சிட்டு உங்களுக்கு வீடியோ ரொம்ப சின்னதாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் பாட்டி. ஏன்னா சொல்ல வேண்டியதை சொல்லி தானே ஆகணும். பாட்டிக்கு வயசாயிருது இல்லையா, எதை குறைச்சிக்கிறணும் இல்லை. வயசாகிட்டாலே கொஞ்சம் பேச்சு கூடுதலாக தான் வரும். சரி, நானும் இப்போ குறைச்சிக்கிறேன். கொஞ்சம் குறைச்சிட்டு உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. ஓகேவா? Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.